பாருங்கள் உற்சாகப்படுத்துங்கள் காலையா காலையர்களா காளையா காலையர்களா சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா நீங்கள் எல்லாம் மாலையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு முத்து பாண்டி அவர்களது இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாட்டி மாவட்டம் சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்துடன் பல்வேறு வடபாடு நிகழ்ச்சிகளில் நடந்து கொண்டேன் சென்றிடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலப்பட்டு கொண்டு இருக்கின்றேன் பட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வடக்கி தெரிஞ்சு சேர்ந்த முத்துபாண்டி அவரது இரணியன் காளை அந்த காளை எப்படி பிடித்து படிச்சது கொண்டே திரும்ப ஏண்டு வரும் நோக்கத்தோடு சிவகங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக இருக்கிறார்கள் போட்டியிலே எஸ் எஸ் பாண்டி மாட்டியினுடைய உரிமையாளர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி அமைப்பதில் ஏற்று சிறப்பித்த எஸ் பாண்டி பாட்டியுடைய உரிமையாளர்களுக்கு கொட்டகுடி கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை கீழக்கோட்டை சேர்ந்த ராஜா அவர்களுக்கு விழா கம்பெனியாளர் சார்பாக கிராமத்தின் சார்பாக பொன்னாடை படுத்திக்க வடமாடு புகழ் காட்டு ராஜா பாட்டியினுடைய உரிமையாளர் ராஜா அவர்களுக்கு காலை களம் இழக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்த பெரும் தெரிவித்துக் கொள்கிறோம் காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கோட்டைக்குடியில் அருள் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து முனிஐ கோவிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக ஜீரும் சிறப்போடும் இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றதா மூன்றாவது நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அறியாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு துறை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரண்டு காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலையில எப்படியும் பிடித்த வரிசை தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிங்கே ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் வரிசை தொகையை வெல்ல போவது காலையா காலை அருகலா காலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை கொண்டிருக்கின்ற முத்து முத்துமுனியா கோவிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டமங்கல நாடு வடக்கு துறை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரண்டியம் காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காலை எப்படியும் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிங்கே ரமணா நினைவாக அன்பு தம்பியலும் கடுமையாக பாராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் வரிசை தொகையை வெல்ல போவது பட்டமங்களமா ஜிங்கையா ரமணா நினைவாக அன்பு தம்பியலா வடக்கு பிறஞ்சது இரணியம் அவரது காளையா காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்க பார்த்துருவா சிவகங்கை மா வட்ட கீழக்கோட்டை நாடு கோட்டைக்குடியில் அருமா அளித்துனா புத்து பாண்டி அவரது இரணியம் காளும் கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது இதனைத் தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லை ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் அம்மன் தனியோடு எஸ்பிஐ நண்பர்கள் தங்களை அழைத்துப்படுத்திக் கொள்ளுமாறு கட்டுக்கொள்கின்றோம் அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனி காலை அந்த வாடையை எதிர்கொள்வதற்காக பல்லத்தூர் தருமமுனீஸ்வரர்கள் அதனைத் தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனூரி பிரதாப் வெள்ளை பற்றியதற்கு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை அந்த வாடையினை எதிர்கொள்வதற்காக நரியங்குடி கொம்மன் காலையின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலை மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தங்களை என்பது கேட்டுக்கொள்கின்ற நேரங்கள் எங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர் பரிசு தொழிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையீர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமா நிகழ்ச்சியில் வளர்ந்து கொண்ட சேர்ந்த இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு மாற்றினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் காங்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமழக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாறு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்து அவர்கள் இரணியன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமழக்கப்பட்டு அனல் வரக்க விளையாடி கொண்டிருக்கின்றன அந்த காலையில் எப்படி முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்தான் சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்டத்தில் பல்வேறு இடமாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பு சிறப்பை பெற்றார் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக மெடிக்கல் டீலுக்கு தண்ணியும் பத்து ஒரு ஒரு தண்ணி எது தண்ணி தண்ணி எது ஜமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமா அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச் சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அறியாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு தெ முத்துப்பாண்டி அவரது இரணியம் காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கே ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளையும்

காளையார் பகுதியில் வடகொன்றியේ தன்னுடைய அவை தலைவர் திருவம்பட்டி ஆனந்த் தமிழரசன் அவர்களை வருக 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 இந்த அன்பை மாவட்டம் சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேத்திடும் மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா இப்ப 8 নাম্বার எச்சரிக்கை ஆடுங்க கவனமா ஆடுங்க மாட்டுக்கு முன்னாடி ஓடி போய் முன்னாடி விழுந்துடக்கூடாது நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு பரிசுத்தogluம் சிறப்பு பரிசிலே பெறுவதற்கு காலயா காளையிர்களா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை தமிழனுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்தை பாரம்பரிய விதமாக தமிழனுடைய விவசாய பெருங்குடிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாய் பாதுகாக்கின்ற நோக்கோடு தமிழனுடைய வீரம் கலாச்சாரத்தை போட்டியிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தில் நிர்வாகத்தை கொண்டு வைக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியாண்டவர் கோவில் ஆடி சிறப்பு பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் உங்களது வெற்றியை நிற உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காயலையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க எங்க வடமஞ்சு மாதிரியே தெரியலையே அமைதியா இருக்கே ஏதோ சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு எனக்கு எங்க ஜோரா விசேஷம் கை தடுங்க பாப்போம் கை தடுங்க சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காயலையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க

காலையார்கள் வடக்கொண்டியத்தினுடைய அவைத் தலைவரான தமிழரசன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காலையார்கள் வடக்கொண்டியத்தினுடைய அவைத் தலைவர் உயர்ந்த தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை

பாத்திரம் காலையா காலையீர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை செய்தவா துடிப்பு மிக்க வீடுகளுக்கு பெருமை செய்தவா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றை நிமிடம் கடைசி மூன்று நிமிட வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாதிரி வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு வளசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்துவிட்டன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு காலைக்கு பெருமை சேர்த்திக்க பெருமை மாவட்டம் பட்டம் மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலையர்களா காலையா காலையர்களா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் கடைசி இரண்டு நிமிடம் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆடு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்து பாண்டி அவர்களது இரணியன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நிலமடைக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்றதா அவரையும் பிடித்து திருவிடுகின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமல்ல சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ரமணா அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான கடைசி ஒரு கடைசி ஒரே நிமிடம் வெல்வது பார்ப்போம் கை கட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் காலையா காளையீர்களா காலையா காலையீர்களா சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு முத்து பாண்டி அவர்களது இரணியன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது இரணியன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்க சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் நண்பர்களுக்கு மனமார்ந்த நின்றார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்